Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாணியம்பாடி ஹைவேல இருக்க ஸ்டார் Biriyani அந்த கடைக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். ரொம்ப நாளாக Biriyani நம்ம நிறைய கடையில் சாப்பிட்ருக்கோம். பட் இந்த வாணியம்பாடி ஸ்டார் Biriyani கடையில் சாப்பிட சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதனை ஒட்டி இன்றைக்கி நம்ம Biriyani கடைக்கு வந்திருக்கோம். 1890லேருந்து ரொம்ப ஃபேமஸான Biriyani அப்படின்னு சொல்லிட்டு ஹைவேல மிகப்பெரிய ஒரு போர்டு. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே நம்ம வந்து கடவுளை போயிருந்தோம். நானும் என்னுடைய நண்பரும் போயிருந்தோம். முதல் தடவை தான் எங்களுடைய அனுபவம் இந்த ஸ்டார் பிரியாணியில் முதல் அனுபவம் தான். ஸோ போனதும் பார்த்திங்கன்னா இன்டீரியர் வேறு லெவல் அல்டிமேட்டாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் போய் உக்காந்த உடனே நாங்கள் 2 Biriyani ஆர்டர் பண்ணோம். ஆர்டர் பண்ண அடுத்த செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழை இலை சும்மா தலை வாழை மாதிரி எவ்வளோ பெருசு. ஸோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இதை கொஞ்சம் சைஸ் குறைச்சிருக்கலாம் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. ஏன்னா அவங்க கொடுக்க போகிறது ஒரு பிளேட் Biriyani தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் ஒரு 3-4 Biriyani கொட்டலாம், அந்த சைஸ் இருந்துச்சு. ஸோ அதுக்கடுத்து வந்து ரைத்தாவும் பச்சடியும் வச்சுருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு பச்சடி பிடிக்காது, ரைத்தா ஓகே. பச்சடியில் வந்து லைட்டாக ஈவினிங் ஆகிடுச்சு இல்லையா, 3-4 மணி ஆயிடுச்சு. அது சம்திங் ஏதோ சம்திங் கொஞ்சம் குறை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ரைத்தா சூப்பர். பச்சடியில் தான் தயிரில் சம்திங் ஏதோ ஒரு 4-5 மணி ஆனதுனால ஏதோ ஒன்று இதாக இருக்கும். ரைத்தா வந்து நல்லா புளிப்பாக நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அடுத்து வந்து Biriyani. ஸோ பிரியாணிக்கு வந்தோன்னா தான் நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில. பட் அதோடைய ப்ளஸ் எல்லாம் ஃபஸ்ட் நம்ம சொல்லிடலாம். பிரியாணியை பொறுத்தவரையும் ஒரு பிளேட் Biriyani நல்லா வெந்துருச்சு. சாதமும் சரி கறியும் சரி நல்லா வெந்துருந்துச்சு. ஒரு பிளேட் Biriyani நான் சொல்லணும் இல்லைங்களா, ஒரு வாழை இலையில ஒரு பிளேட் இருக்கிறது கொஞ்சம் Biriyani, அதுக்கு எதுக்குடா இவ்வளோ பெரிய இலை அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுச்சு. கறி நல்லா வெந்துருந்துச்சு, அது வந்து எந்த ஒரு குறையுமே கிடையாது. சாதமும் நல்லா வெந்துருந்துச்சு. அப்புறம் மசாலாவோடு வச்சு கொடுத்துருந்தாங்க. சில கடையில் வந்து பார்த்திங்கன்னா மசாலா வேணும்னு கேட்டால் தான் வச்சு கொடுப்பாங்க. பட் இவங்க மசாலாவும் வச்சு கொடுத்துருந்தாங்க. அதுவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. தேவையாக இருந்தால் மசாலா சாப்பிட்லாம், இல்லைன்னா அதை ஒதுக்கி வச்சுட்டு சாப்பிட்லாம். அதுக்கு அடுத்த கட்டமாக வருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நண்பர்களை கேட்டிருந்தேன், ப்ரோ இந்த Biriyani எப்படி இருக்குது, வாணியம்பாடி ஸ்டார் Biriyani எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தேன். ஓகே தான் ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். சரி நான் சிரிச்சுனே, ப்ரோ இந்த பிரியாணியோட டேஸ்ட் வந்து வேறு எங்கேயா சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை ப்ரோ இதுதான் ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ், வந்து இங்கே நான் சாப்பிட்றது இதுதான் ஃபஸ்ட்டு ஸோ அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ தான் நான் சொன்னேன், ப்ரோ இந்த Biriyani சாப்பிடணுன்னா உங்களை நான் ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் வாங்க, கண்டிப்பாக இதே டேஸ்ட்டு 100 and 200% இந்த டேஸ்ட்டை வந்து நான் உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன், உங்களுக்கு நான் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது எங்கேன்னு தெரியும்னா, நம்ம மேரேஜ் முடிஞ்சோடனே ரிசப்ஷன் வைப்போம். ஸோ எல்லார் வீட்லேயும் வந்து மேரேஜ் முடிச்ச அடுத்த செகண்ட் வந்து 2 நாள் 3 நாள் கழித்து ஒரு ரிசப்ஷன் வைப்போம், இல்லை மறுமிச்சின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா Biriyani அடிப்பாங்க. ஸோ அந்த Biriyani பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பிளேட்டை அடிச்சுட்டு வந்து போடும்போது ஆவி பறக்கும் அந்த Biriyani. அந்த டேஸ்ட்டு அச்சு அசல் இந்த வாணியம்பாடி ஸ்டார் பிரியாணியில் அப்படியே இருக்குது. யாராவது அதை நீங்கள் சாப்பிட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது ஃபீல் ஆகும். வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கேயாவது கல்யாண வீட்டில் விருந்து வச்சாங்க, அங்கே Biriyani அடித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அங்கே சாப்பிட்டுட்டு அடுத்தது வந்து ஒரு 2 நாள் கழிச்சு கூட இங்கே வந்து சாப்பிட்டு பாருங்கள், அந்த டேஸ்ட் அப்படியே தான் இருக்கும். ஸோ இந்த பிரியாணியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 209 ரூபா. குஸ்காவோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 180 ரூபா. கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்துச்சு. பட் அவ்வளோ இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க இல்லையா, இவ்வளோ கூட ஃபிக்ஸ் பண்ணலாம் எப்படி அப்படின்னு தான் நம்ம மனசுக்குள்ளே சிரிச்சுனே வந்துட்டோம். ஸோ லாஸ்ட் வரையும் நல்லா தான் இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் டேஸ்ட் வைஸ் வந்து பார்க்கும்போது இது பாய் வீட்டு அதாவது கல்யாண Biriyani தான், அப்படி தான் நம்ம சொல்லணும். நீங்களும் இந்த கடையில் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டைமில் எந்த மாதிரி இருந்து டேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். கல்யாண வீட்டு Biriyani சாப்பிட்டுருந்தீங்கன்னா அந்த ஒரு கருத்துக்களும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். பார்க்கலாம் உங்களுக்கு எப்படி இருந்தது. நான் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், நான் போய் சாப்பிட்டதுனால எனக்கு இதுதான் ஃபீல் ஆச்சு. ஸ்டார் பிரியாணினா ஒரு பெரிய பில்டப் இருந்தது, பட் Biriyani சாப்பிட்டா இந்த ஃபீல் தான் எனக்கு இருந்தது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Bye bye and see you next video guys. Thank you once again. Bye bye.